அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கடந்த சில வாரங்களாக தவெகவில் இணைய போவதாகவே செய்திகள் பரவின. அதை உறுதிப்படுத்தும் வகையில் அவர் நேற்று விஜயை நேரில் சந்தித்து நீண்ட நேரம் ஆலோசனை நடத்தினார். இதற்கு தொடர்ச்சியாக இன்று காலை 10 மணிக்கு பனையூரில் உள்ள தமிழக வெற்றி கழக அலுவலகத்தில் அதிகாரப்பூர்வமாக இணைந்தார். காலை முதலே தவெக நிர்வாகிகள் மற்றும் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் பெருமளவில் திரண்டு வருகை புரிந்தனர். விஜயை சந்தித்த பின் நிர்வாகிகளின் முன்னிலையில் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தார். அவருக்கு உடனடியாக தவெக தலைமை நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் என்ற முக்கிய பொறுப்பு, ஈரோடு, கோவை, நீலகிரி, திருப்பூர் மாவட்ட அமைப்பு செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டது. இதனுடன் முன்னாள் MP Satyabhama உட்பட 50க்கும் மேற்பட்டோரான செங்கோட்டையன் அணியின் முக்கிய ஆதரவாளர்களும் தவெகவில் இணைந்தனர். சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுகவின் முக்கிய முகமாக இருந்த செங்கோட்டையன் புதிய அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்திருப்பது தமிழக அரசியலில் பெரிய மாற்றாக கருதப்படுகிறது. 1972 MGR எழுச்சியை கணித்தவர். 1989 ஜெயலலிதாவின் அரசியல் உயர்வையும் துல்லியமாக கூறியவர் என்பதால் செங்கோட்டையன் விஜயை பற்றி கணிக்கிறார் என்ற கணிப்பு கூடுதல் ஆர்வத்தை உருவாக்கியுள்ளது. செங்கோட்டையன் விஜயுடன் சேர்ந்தால் ஒரு பெரிய அரசியல் மேஜிக் நிகழும் என பலர் கருத்து தெரிவிக்கின்றனர். ஒருபுறம் தவெக நிர்வாகத்தில் இளைய தலைமுறையினரான புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்றோரின் கீழ் செங்கோட்டையன் பணியாற்ற வேண்டியிருப்பது அவரது அரசியல் செல்வாக்கு சவாலாகவே உள்ளது என சிலர் விமர்சிக்கின்றனர். ஆனால் அதே சமயம் அனுபவமிக்க தலைவரான செங்கோட்டையன் தவெகவில் இணைவதும் கட்சிக்கு பெரிய பலம் சேர்க்கும் எனும் வாதமும் பலரிடையே நிலவி வருகிறது. சில அரசியல் கணிப்புகள் செங்கோட்டையன் விஜயுடன் இணைந்தால் தேசிய ஜனநாயக கூட்டணி பலவீனப்படும், இதன் மூலம் விஜயின் அரசியல் கை வலுப்படும் என்றும் அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். தமிழக அரசியலில் 27 என்ற தேதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அக்டோபர் 27 தமிழக வெற்றி கழக கட்சியின் அரசியல் பயணத்தில் ஒரு பெரிய திருப்பமாக அமைந்தது. விக்கிரவாண்டியில் நடந்த முதல் மாநாடு தவெக ஒரு சினிமா சந்திப்பு கட்சி அல்ல, அமைப்புடன் இயங்கும் ஒரு பெரிய அரசியல் இயக்கம் உறுதிப்படுத்தியது. இந்த மாநாட்டில் மாநிலம் முழுவதிலும் இருந்து வந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், தவெக மாவட்ட மற்றும் மண்டல பொறுப்பாளர்கள், இளைஞர் ஆதரவாளர்கள் என நடிகர் விஜய் தலைவர் விஜயாக மாறிய தருணம் வந்தது என்றே கூறலாம். இந்த நிகழ்வில் விஜய் அரசியல் கொள்கை, கோட்பாடு, குறிக்கோள்கள், பணி கட்டமைப்பு உள்ளிட்டவற்றை தெளிவாக முன்வைத்தார். செப்டம்பர் 27 அன்று கரூரில் தவெக ஏற்பாடு செய்த பிரச்சார கூட்டம் கட்சியின் மாநில அளவிலான முதல் பவர் ஷோ என அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டது. மக்கள் திரண்ட இந்த நிகழ்வு விஜயின் அரசியல் வருகைக்கும் பொதுமக்கள் அளிக்கும் வரவேற்பை தெளிவாக காட்டியது. கரூர் முழுவதும் மக்கள் அலை பெருக்கியதால் கூட்ட நெரிசலில் துரதிருஷ்டவசமாக 41 பேர் உயிரிழந்த துயர சம்பவம் நடந்தது. அக்டோபர் 27 கரூரில் நடந்த கூட்ட நெரிசலில் உயிரிழந்தோரின் குடும்பங்களை விஜய் நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூறினார். இந்த சந்திப்பு வெறும் அரசியல் நடவடிக்கையாக இல்லாமல் மனதார பங்கேற்ற ஒரு மனிதநேய செயல் என உயிரிழந்தோரின் குடும்பங்களை சேர்ந்தவர்கள் கூறினர். கரூரில் ஏற்பட்ட விபத்துக்கு விஜய்தான் காரணம் என்று ஆளும் கட்சியான திமுக இன்று வரை குற்றம் சாட்டி வருகிறது. இன்று தவெகவின் அரசியல் பயணத்தில் மிகப்பெரிய அதிர்வாக அமைந்தது. 50 ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுக அரசியலில் முக்கிய தூணாக இருந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் அதிகாரப்பூர்வமாக இணைந்தார். அவரை தவெகவில் வரவேற்றார் விஜய். தலைமை நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர், ஈரோடு, கோவை, நீலகிரி, திருப்பூர் மாவட்ட அமைப்பு பொறுப்புகள் என பல முக்கிய பதவிகளை வழங்கினார். இப்படி ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவர் தவெகவில் சேர்வது கட்சியின் அமைப்பு வலிமையை மிக அதிகமாக உள்ளது உயர்த்தும் என அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த 4 27களும் சேர்ந்து தவெகவை 2026 தேர்தலுக்கான மிக வலுவான சக்தியாக மாற்றியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.